வா, ஏறு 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 வா.
அது பேர் என்னது?
கருப்பு.
கருப்பு இல்ல, அதான் கருப்பு, இது வெள்ளை.
ஏ பைத்தியமே, அவன் கருப்பன்.
சரி, இவன் கருப்பா, அவன் பிரௌனியா?
அப்பா கிட்ட வந்துட்டான் பாத்தியா? வந்துட்டான் பாத்தியா?
இந்தா இந்தா.
நகத்தை ஒன்று வந்து வீழ்ச்சி விட்டான். ஏய் கிண்டி கரப்பன். இந்த கை கொடு, இந்த கை கொடு, கை கொடு.
அதுக்கு இன்னும் கை கொடுக்கலாம் தெரியாது.
இப்படி கொடுக்கணும். உங்கள் அம்மா சொன்னால் கரெக்டாக கொடுப்பா. இந்த கை கொடு. ஏறு, வா வா
அதுக்கு இன்னும் கை கொடுக்க தெரியாது.
நீ வா செல்லம்.
வா, ஏறு ஏறு
ஏறு ஏறுனா அது எங்கேருந்து ஏறும்? அதுக்கு தெரியாது ஏறுறதுக்கு.
வா. ஜம்ப்
ஜம்ப்.
ஜம்ப் வா,
ஜம்ப்.
ஜம்ப் வா வா
வா வா வா வா.
வா. கை கொடு, கை கொடு. இந்த சைடு கை கொடு.
இந்த கையை கொடு, அந்த கையை கொடு, அதை பாடாப்படுத்து.
இது கரு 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 கருன்னு இருக்குது இது.
அப்போ கருப்பாக இருக்கிற தங்கம் வேண்டாம், கொஞ்சம் வெள்ளையாகிற தங்கம்னா வேணும் உனக்கு. அது என்ன பண்ணு புண்ணியம் பாவம் பண்ணி சொன்ன?
ஏ மேலே மேலே வா, மேலே வா.
வா, அப்படி பாரு ஒழுங்கா. இப்படி நீ கிண்டு. நான் என் செல்லத்தை போய் பார்க்கறேன்.
ஏ அந்த தட்டு எத்தனாடி காத்தி,
செல்ல குட்டி உங்க முடியறாங்களாடி.
அது மூஞ்சி மாதிரியே இருக்குது, அதான் செல்லம்மா.
காத்தி அந்த தட்டு எத்தனை வா.
சரிம்மா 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 சரி.
காத்தி தட்டு.
ஆ
அப்பா ஏதோ குழம்பு செய்கிற மாதிரியே பண்ண போகிறான். ஏய் தட்டை நல்லா தட்டி எடுத்துருவா ஒழுங்கா.
ஏய் கொஞ்சம் தண்ணி வேணும். ஒரு முட்டை கிட்ட வாங்கி போடணும்டி.
முட்டையா? நீ வாங்கிட்டு வந்து கூட நான் போடுறேன். முட்டை என்ன, சிக்கன் வாங்கி வந்து கொடு, மட்டன் வாங்கி வந்து கொடு, எல்லாம்
அந்த கிரில் இருக்கு
போ
வாங்கி வந்து கொடு.
பாருங்கம்மா.
போ போ.
இங்கே உட்காந்து.
அம்மா, அந்த கிரில் இருக்கு பாருங்கம்மா.
ஆ,
தட்டு கொடு, தட்டு கொடு.
அது இப்போ நான் சாப்பிட்றதுக்கு, நான் சாப்பிட்றதுக்கு
ஆ, அது நேத்து வச்சதுமா.
பரவாயில்ல.
நான் போய் கையில போடுறேன். என்ன மூத்திரம் பெஞ்சிச்சா?
இல்லை இல்லை,
அம்மா, அது
ஆ
உங்கள் மூஞ்சி பாரு, திருட்டு மூஞ்சி பாரேன்.
போடுங்கம்மா.
ஏய் திருட்டு மூஞ்சி,
அவனுக்கு கிண்ண
ஏ திருட்டு மூஞ்சி,
நான் போய் போடுறேன்டா.
ஏ திருட்டு மூஞ்சி.
காட்டு கண்டி வருதா? ஏய் தள்ளை இது அக்கா பிரியாணி போடுறேன்.
வாடா வாடா.
மா ருத்ரன், மா ருத்ரன்.
ம் ம் ருத்ரனா அவங்க அம்மாவுக்கா? இவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அவங்க அம்மா வந்து சாப்பிடுவா. முதல்ல அது எப்பவுமே அது குட்டி வயிறு பசி ஆறும், அதுக்கப்புறம்தான் தாய் வந்து சாப்பிடுவா. திருட்டு கொட்டான் எப்படி சாப்பிடு? திருட்டு கொட்டான் சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது துரையை.
Hello sir, excuse me sir. ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.